கர்த்தருடைய கை எலியாவின் மேல் அமர்ந்தது. இதை சொல்லி முடிக்கவும் ஆகாப்பு ரதத்தை எடுத்துட்டு போ அப்படிங்கிறார். மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ஒரு சின்ன மேகத்தை பார்த்துட்டு விசுவாச வார்த்தைகளை பேசுகிறவன் மேல கர்த்தருடைய கை அமர்ந்தது. எலியா சொல்றாரு, ஆகாப்பு ரதத்தை எடுத்துட்டு போ, நீர் வரலையா, நான் வ- ஓடி வர்றேன் அப்படிங்கிறார். நான் எப்படி வர்றேன் சொல்லுங்களேன், எப்படி வர்றேன்? சத்தமா சொல்லுங்களேன், எப்படி வரேன்? நீங்க போங்க போங்க போங்க. வல்ல நாட்டுல இருந்து இங்க வரைக்கும் ஓடி வர்றாருயா. எங்க இருந்து? கர்மேல் பர்வதம், ஒரு வல்லநாடு மலைன்னு வச்சுக்கோங்க. தூத்துக்குடி இஸ்ரேல் இருபது மைல், கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். ஆமா, ஆ. இங்க உட்கார்றதுக்கே சில பேர் அப்படியே ஹalleluya நடந்து நடந்து கூட வர முடியாது. நீங்க வல்லநாட்டுல இருந்து இருபது மைல் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடி வந்தது மட்டுமல்ல, வசனம் சொல்லுது, ஆகாப்புக்கு முன்பாக ரதத்துக்கு முன்பாக ஓடி வந்தான். ரெண்டு காரியம் நடந்தது. ஒன்று அசுர பலன், இன்னொன்று அசுர வேகம். எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு யாருக்காவது புரியுதா? வேதத்தை திருப்புறேன், அங்க வாசிக்கிறேன். கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இறங்கினதினாலே அவனுக்குள்ள ஒரு வேகம் வந்தது, அவனுக்குள்ள ஒரு பலன் வந்தது. எலியாவும் நம்மை போல பாடுள்ள மனுஷன்தான். ஆனால் கர்த்தருடைய கை அவனை பலப்படுத்தியது, அவனை வேகப்படுத்தியது. இயேசுவின் நாமத்தினால பேசுகிறேன், ஒரு அசுர பலனையும் அசுர வேகத்தையும் இந்த நாள் முதற்கொண்டு நான் என் ஊழியத்திலே பார்ப்பேன். நீங்கள் உங்கள் வேலையிலே பார்ப்பீர்கள், நீங்கள் உங்கள் பிசினஸ்ல பார்ப்பீர்கள், நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில பார்ப்பீர்கள். ஒரு அசுர பலன், ஒரு அசுர வேகம். இதுவரை யாரும் ஓ செய்ய முடியாத காரியத்தை எலியா செஞ்சான். சில சோர்வுகள், சில சோம்பேறித்தனங்கள், சில பலவீனங்கள், சில வலிகள், சில வேதனைகள், சில தலைமுறை கட்டுகள் எல்லாவற்றையும் உடைத்து போட்டு எலியாவின் மேல் ஒரு கரம் அமர்ந்தவுடன் அவனுக்குள்ள ஒரு அசாதாரணமான பலன் வந்தது போல இன்னைக்கு காலையில ஒரு ஆவிக்குரிய பலவான்களாக உங்களை தட்டி நிறுத்த இன்றைக்கு பரிசுத்தாவியோட கரம் உங்க மேல் வந்து அமரப்போகிறது.